Hi everyone, welcome to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பட்டி இல்லா Blouse எப்படி வந்து தைக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது Cutting and Stitching ரெண்டுமே நான் சொல்லித்தர போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா Blouse பேட்டர்ன். பட்டி இல்லாத ப்ளவுஸுன்னு சொல்லும்போது நீங்கள் பிரின்சஸ் கட்டுன்னு நினைக்க தேவையில்ல, இந்த மாதிரி தான் இருக்கும். இது பேட்டர்ன் பார்க்க போனீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பட்டன் வச்சுருக்கோம். பட்டன் is totally option. உங்களுக்கு வேணால் ஹூக் வச்சுக்கலாம், இல்லை பட்டன் வச்சுக்கலாம். நெக்லைன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் நெக் ரெண்டுமே ஒரே சேம் அளவில் இருக்குது. இது யார் போடுவாங்கன்னா ஒரு 60 வயசு மேலே இருக்கவங்க, கொஞ்சம் வயசானவங்கலாம் பட்டி வச்சு விரும்ப மாட்டாங்க. இப்போ ஷர்ட் டைப்பில் இந்த மாதிரி தான் போடுவாங்க. ஓகே, இப்போ இதை துணியை பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி மடிச்சிருக்கேன். எதுக்காக பார்த்தீங்கன்னா front and back more or less same. ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பட்டி இல்லை, அதே மாதிரி நெக்லைன் டெப்த்து கூட ரெண்டுமே ஒன்றா இருக்குது. ஓகே, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோல்ட் பண்ணியிருக்கு, ஒரு சைடு ஓப்பன் ஃபேப்ரிக் இருக்குது. இப்போது இதை எப்படி மார்க் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெஷர்மெண்ட் இதோட ஹைட் நம்ம எடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர்லேருந்து இதோட ஹைட் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ மேலேருந்து வைக்கும்போது எனக்கு ஹைட் வந்து 15 இன்ச்சஸ் வருது. இது கூட தையலுக்காக ஒரு 2 இன்ச் ஆட் பண்ணி டோட்டலாக 17 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ண போகிறேன். ஸோ டேப்பை கரெக்டாக 17 இன்ச்சஸில் வச்சு எங்கே முடியுதோ அங்கே ஃபர்ஸ்ட் ஒரு மார்க் பண்ணி நம்ம லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் வயசானவங்களுக்கு பட்டி தேவைப்படாத அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இதை நீங்கள் தைக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த 2 இன்ச் நம்ம தையலுக்கு விட்டோம் இல்லையா, அதை வந்து ரெண்டு பாகமாக பிரிக்க போகிறோம். அதாவது 1.5 இன்ச்சு கீழே மடித்து தைக்கவும் 1/2 இன்ச்சு மேலே ஷோல்டருக்காகவும் நான் விட்டுருக்கேன். ஸோ இந்த 1.5 இன்ச்சுக்கு நான் ஃபஸ்ட்டு லைன் வரைஞ்சிக்கிறேன். அதே மாதிரி நான் 17 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணேன் இல்லையா, அதுக்கு ஒரு லைன் வரைஞ்சிக்கிறேன். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் மெஷர்மெண்ட் ப்ளவுஸோட ஹைட் எடுக்கிறது. ஸோ அடுத்த மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட சுற்றளவு. ப்ளவுஸை இப்படி நல்லா ஃப்ளாட்டாக வச்சுக்கணும். அது வந்து நல்லா இழுத்து கொடுத்து அந்த ஆம் ஹோல் அடியில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொஞ்சம் துணி கூட மடங்கி இல்லாமல் இப்படி ஃப்ளாட்டாக வச்சு ஃபோல்டட் எட்ஜ்லேருந்து கரெக்டாக ஆம் ஹோல் உள்ளே எவ்வளோ தூரம் போகுதோ நல்லா இழுத்து பார்த்து நீங்கள் மெஷர் பண்ணணும். ஓகே, நம்ம வேர் பண்ணும்போது துணி இழுக்கும், அந்த அளவுக்கு அந்த ஸ்ட்ரெச் கொடுத்து பார்க்கும்போது பாடி சுற்றளவு பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சஸ் இருக்குது. இப்போ அந்த 11 இன்ச்சை நம்ம வந்து ப்ளவுஸோட ஃபோல்டட் எட்ஜில் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ ப்ளவுஸோட ஃபோல்டட் எட்ஜ்லேருந்து ஒரு 11 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். ஸோ மீதி இருக்கிறது வந்து அதோட தையலுக்காக ஒரு 1 இன்ச் இருக்குது, அதை நான் அப்படியே விட்டுட்டு இந்த 11 இன்ச்சுக்கு மட்டும் நான் லைன் வரைஞ்சிடுறேன். ஸோ மீதி கொஞ்சம் ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, அதை வந்து தையலுக்காக நான் விட்டுடுறேன்.
ஸோ இது டோட்டலாக பார்த்தா 11 inch and 1 inch for stitching. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட ஷோல்டர். ஸோ ஷோல்டர் எப்படி எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ம் ஹோல் கர்வ் எங்கே முடியுதோ அதோட ஸ்ட்ரெயிட் தான் நமக்கு ஷோல்டர் மார்க் பண்ண போகிறோம். இப்போ நான் ஸ்கேலை வைக்கிறேன் பாருங்கள், கரெக்டாக அந்த ஷோல்டரோட தையல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நான் ஸ்கேலை வச்சு இப்போது நம்ம ஷோல்டரை மார்க் பண்ணுறோம். ஷோல்டர் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா 5.3 இன்ச்சஸ். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 5.3 இன்ச்சஸ். இந்த மாதிரி தான் நீங்கள் ஷோல்டர் மார்க் பண்ணணும். இது நான் கொஞ்சம் ஃப்ரீஸ் பண்ணுறேன், எதுக்காகனா உங்களுக்கு கரெக்டாக தெரியறதுக்காக. இது வந்து இந்த ப்ளவுஸ்க்கு மட்டும் இல்லை, எந்த Blouse எடுத்தாலும் ஷோல்டர் வந்து விழுது, கரெக்டாக நெக் உட்கார மாட்டேங்குது, ஆம் ஹோல் ஒழுங்காக உட்கார மாட்டேங்குதுன்னா நீங்கள் இந்த மாதிரி மெஷர் எடுத்து கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கேரண்டியும் உங்களுக்கு வந்து ஃபால்ட் வராது. ஸோ கரெக்டாக இங்கே வச்சுட்டு அதே மாதிரி ஷோல்டர் மேலேருந்து எங்கே இருந்து வருதோ அதே மாதிரி ஸ்கேலை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 5.3 இன்ச்சஸ் இருக்குது. அதே கொஞ்சம் ஸ்கேலை நகட்டிகிட்டே வந்துட்டு இப்போ நெக்லைன் நம்ம பார்க்க போகிறோம். நெக்லைன் எவ்வளோ அகலம் இருக்குது, நல்லா ஒய்டாக இருக்க நெக்லைன் நல்லா தூக்கி இப்படி குறுகி வச்சு அதுக்கப்புறம் நம்ம டேப் மேலே ஸ்கேலை வச்சோன்னா நம்ம நெக்லைன் வந்து 2.6 இருக்குது. ஓகே, ஸோ 2.6 இருந்தது, அதை நம்ம மார்க் பண்ணும்போது நான் காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த 5.6 வந்து ஷோல்டர் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். 5.3ல் ஒரு 3 இன்ச்சு தையலுக்காக விட்டு 5.6 டோட்டலாக மார்க் பண்ணுறோம். ஓகே, 5.3ன்றது ஒரு 3 இன்ச் வந்து தையலுக்கு விட்டுறோம், 0.3 இன்ச். அதே மாதிரி நெக்லைன் பார்த்தீங்கன்னா 2.6 இருந்தது, அதில் 3 பாயிண்ட் மைனஸ் பண்ணிக்கிறோம். 3 பாயிண்ட் மைனஸ் பண்ணி வெளியே கொடுக்குறோம். எதுக்காகனா அந்த 3 பாயிண்ட் வந்து தையலில் தைச்சி முடித்தா உங்களுக்கு இங்கே வந்துடும். ஸோ அது ஒரு சின்ன கேல்குலேஷன் தான். ஸோ இந்த 2.3ல் தைக்கும்போது 6ல் தைக்கும்போது உங்களுக்கு 2.3 கரெக்டாக வந்துடும். ஓகே, ஸோ அடுத்தது வந்து ஆம் ஹோல் பார்க்குறோம். ஆம் ஹோல் ஹைட்டும் அதே மாதிரி தான், மேலேருந்து வச்சுருங்க. ஆம் ஹோல் கர்வ் எங்கே முடியுதோ அந்த இடத்துல நான் ஸ்கேல் வைக்கும்போது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5.6 வருது. ஸோ ஆம் ஹோல் ஹைட் வந்து நான் சேம் 5.6 வைக்க போகிறேன். எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷர்ட் டைப் அதுக்கு வந்து நம்ம வந்து உள்ளே வந்து குழி கொடுத்து கட் பண்ண மாட்டோம். ஃப்ரண்ட்டில் ஜஸ்ட் லைக் that எப்பவும் போல் எப்பவுமே ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணி தான் கட் பண்ண போகிறோம். ஸோ அந்த உள்ளே வந்து குழி கொடுக்காததுனால உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா தையலோடு போகும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நெக்லைன் டெப்த்து எவ்வளோ இருக்கோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மேலேருந்து ஷோல்டர்லேருந்து டேப்பை வச்சு, ஸோ எனக்கு நெக்லைன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 5.5 வருது. ஸோ அந்த 5.5 இங்கே நான் மார்க் பண்ணுறேன். ஸோ மார்க் பண்ணும்போது எக்ஸாக்டாக 5.5 இல்லாமல் ஒரு 5.3 வைக்கும்போது நீங்கள் தைச்சி முடிச்சிங்கன்னா 5.5 உங்களுக்கு வந்துடும். ஓகே, ஸோ இது மார்க் பண்ண பிறகு இதில் வந்து கர்வ். ஸோ உங்களுக்கு வந்து என்ன ஷேப் வேணுமோ அதை நீங்கள் கொடுக்கலாம். அதேமாதிரி அகெயின் டெப்த்து வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஸோ வயசானவங்க வீட்டில் யாராவது இருந்தாங்களா, இல்லை உங்கள் அம்மாங்களுக்கு தைக்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி Blouse வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம நெக்லைன் கட் பண்ணிடலாம். இந்த நெக்லைன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி தான் நான் கட் பண்ணுறேன். ரெண்டு துணியும் ஒன்றா இருக்க அடியில் நான் ஸ்லீவ் ஏற்கனவே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து ஆம் ஹோல் கட் பண்ணுறேன். ஸோ ஆம் ஹோலை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அதே ஷேப்பில் கட் பண்ணி மேலே ஷோல்டருக்கு ஏற்கனவே சீம் அலவன்ஸ் நம்ம விட்டு இருக்கோம், அதனால நம்ம மார்க் பண்ண லைன்லேயே ஜஸ்ட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே நமக்கு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து ஒரு டாட், பேக்கில் ரெண்டு டாட் வரும். அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட் இது ஃப்ரண்ட்லேயே வந்து உங்களுக்கு ரெண்டு டாட் வரும். ஃப்ரண்ட் டாட் பார்த்தீங்கன்னா உங்கள் ஷோல்டரோட மிட் பாயிண்ட்லேருந்து நமக்கு ஃப்ரண்ட் வரும். ஓகே, ஸோ இது ஃப்ரண்ட் பீஸ். ஸோ ஃப்ரண்ட் பீஸை ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட் ஓப்பனிங் நம்ம கொடுக்க போகிறோம், அதனால் ஃப்ரண்ட்டை கட் பண்ணிக்கிறோம். ஸோ நம்மளோட ஃப்ரண்ட் பீஸ் வந்து இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு இன்னும் டெப்த்து வேணும்னா இப்போ நெக் லைனில் எவ்வளோ டெப்த்து வேணுமோ நீங்கள் கொடுத்து ஃப்ரண்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் டாட் பார்த்தீங்கன்னா ஷோல்டரோட மிட் பாயிண்ட், ஷோல்டரோட சென்டரை பிடிச்சிங்கன்னா அது ஒரே ஸ்ட்ரெயிட் லைனில் ஒரு 3 இன்ச்சுக்கு கீழேருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து ஃப்ரண்ட் டாட் வந்து கொடுக்க வேண்டியது வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு டாட் தான், ஃப்ரண்ட்டில் கீழே சென்டர் டாட் அது மட்டும்தான் வரும், மீதி எங்கேயுமே டாட் வராது. கப்பு வந்து உங்களுக்கு எதுவுமே ஷேப் இருக்காது, ஜஸ்ட் லைக் that ஒரு ஷர்ட் டைப்பில் தான் இருக்கும். இந்த ஒரு டாட் பிடிச்சிட்டு சைடில் நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு ஷேப் அதுவே போதுமானது. இப்போ வந்து பேக்கை வந்து நம்ம மடித்து தைக்கிறோம். பின்னாடி இருக்க ரா எஜஸ் ஒரு 1.5 இன்ச்சஸ் விட்டுருந்தோம் இல்லையா, அதை டபுள் ஃபோல்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் நம்ம மடித்து தைச்சு பேக் பார்ட் வந்து ரெடி பண்ணிக்கிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா 90 சென்டிமீட்டர் எடுத்தால் போதும். இது வந்து உடம்பு அகலம் பார்த்தீங்கன்னா 44 இன்ச்சஸ் பாடி சுற்றளவு இருக்கவங்க அதுக்கு 90 சென்டிமீட்டர் வந்து போதுமானது. Because நம்ம பட்டி துணி எதுவும் கட் பண்ண போகிறது கிடையாது, அதனால வந்து உங்களுக்கு இதுவே ரொம்ப போதுமானது. இதே மாதிரி ஃப்ரண்ட்டையும் டபுள் ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். அது 1.5 இன்ச்சுக்கு ஃப்ரண்ட்டையும் டபுள் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னா அதில் வந்து கொக்கி அட்டாச் பண்ணலாம், இல்லைன்னா பட்டன் அட்டாச் பண்ணலாம். ஸோ வயசானவங்க வந்து கொக்கி போட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Button is a easy way, அது உங்களுக்கு துரு பிடிக்காது, இன்னும் லாங் லைஃபும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஷோல்டர்ஸையும் ஜாயின் பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம ப்ளவுஸ்க்கு எப்படி ஜாயின் பண்ணுவோமோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒன்றா வச்சு ஷோல்டர் மேலே ஒரு தையல் போட்டு நம்ம ரெண்டு ஷோல்டர்ஸையும் ஒன்றா ஜாயின் பண்ணுறோம்.
ஸோ இது வந்து தைக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா வித்தின் 20 மினிட்ஸ், அதாவது Cutting and Stitching ரெண்டுமே முடிச்சிடலாம். 5 நிமிஷத்தில் கட்டிங் முடிச்சிடலாம். ஸ்டிச்சிங்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். Within 10 to 15 minutes stitching முடிச்சிடலாம். ஏன்னா இதுக்கு வந்து எதுவுமே காம்ப்ளிகேட்டட் இல்லை, பட்டி கிடையாது, கப் ஷேப் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால் சீக்கிரமாக நீங்கள் தைச்சிடலாம். ஸோ உங்கள் வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தாலும் சரி, இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அவங்களுக்கு தைச்சி கொடுக்கலாம் நீங்கள். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சில பேர் இந்த மாதிரி பட்டி இல்லாத ப்ளவுஸ்ன்னு, அதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் வந்து ஷோல்டரை அட்டாச் பண்ண பிறகு நம்ம வந்து ஸ்லீவ்ஸை ஜாயின் பண்ணுறோம். இப்போ வந்து நான் ஸ்லீவ்ஸை வந்து அது ஆம் ஹோல் கூட வச்சு நான் ஜாயின் பண்ணுறேன். ஸோ இதுக்கு ஆம் ஹோல் வந்து குழி வெட்ட தேவையில்லை, நல்ல டெப்த்து கொடுக்க தேவையில்லை. நார்மலாக எப்படி நம்ம கட் பண்ணுவோமோ ஜஸ்ட் லைக் that cut பண்ணி நம்ம அட்டாச் பண்ணிடலாம். ஸ்லீவ்ஸ்க்கும் நீங்கள் டெப்த் கொடுக்க தேவையில்லை. இப்போ ஸ்லீவோட அகலத்தை நம்ம மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து ஒரே ஸ்ட்ரைட்டு கீழே வரைக்கும் தைச்சிருங்க. ஓகே, ஸோ கீழே வரும்போது பாட் மாதிரி வரணும். ஃபஸ்ட்டு ஒரு தையல் இப்படி போட்டுருங்க. ஆனால் கீழே வந்து தைக்கும் போது அடுத்த தையல் வந்து உங்களுக்கு பாட் மாதிரி, பாட் ஷேப்லையா அந்த மாதிரி உங்களுக்கு தைச்சா மட்டும்தான் இது ஃபிட்டிங்காக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப லூஸாக இருக்கும். ஓகே, இப்போ மேலேருந்து ஒரு தையல் ஸ்ட்ரைட்டாக போட்டுருங்க. அடுத்த தையல் போடும்போது நல்ல பாட் மாதிரி வரணும் அந்த தையல். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டிக்கும் இதுக்கும் நம்ம அட்டாச் பண்ண போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பட்டனோட ஐ இருக்கும், இல்லை ரைட் ஹேண்ட் சைடில் பட்டன் இருக்க மாதிரி நான் தைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா சேம் லைக் that நம்ம எப்போவுமே எப்படி கொக்கி பட்டி ஐஸ் பட்டி தைப்போமோ அதே ப்ராசஸ் தான். ஒரு பட்டி துணியை வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணி அதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் தைக்கிறது வந்து ப்ளவுஸோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நான் தைக்கிறேன். இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க ஃபேப்ரிக் வந்து நல்லா துணிக்கு உள்ளே போயிடணும். கம்ப்ளீட்டாக இந்த ஃபேப்ரிக் நம்ம மடித்து கொடுக்க போகிறோம். ஆனால் நம்ம நார்மலாக கொக்கி தைக்கிறதா இருந்தால் இது வந்து நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடு வரும். ஓகே, ஸோ படிமான தையல் போட்ட பிறகு கம்ப்ளீட்டாக இந்த ஃபேப்ரிக்கை நம்ம உள்ளே மடித்து கொடுக்குறோம். இதுதான் பட்டன் தைக்கிறதுக்கும் கொக்கி தைக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். பட்டன் தைக்கும் போது இது இந்த சைடு இருக்கணும், அதான் லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கு வந்துடணும். ஓகே, ஸோ இப்போது இதை ஃபோல்ட் பண்ணி இதுக்கு மேலே ஒரு தையல் நம்ம போட்டு இதை ஃபினிஷ் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து பட்டன் வைக்கிறதுக்காக இப்போ நார்மலாக எவ்வளோ துணி எடுக்கிறீங்களோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச் விட்டுக்குங்க. இப்போ வந்து டோட்டல் இதோட வித்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு. ஓகே, ஸோ அந்த 3 இன்ச் ஃபேப்ரிக்கை கீழேருந்து மேலே ஒரே தையல் அடித்து இது வந்து ஒரு 1 இன்ச் ஃபேப்ரிக் வெளியே தெரிகிற மாதிரி வச்சு நம்ம உள்ளே வந்து ஃபோல்டு பண்ண போகிறோம்.
அடுத்து வந்து ஓப்பன் பண்ணி ஒரு 1 இன்ச் மினிமம் 1 இன்ச் தெரிகிற மாதிரி வச்சு இந்த ரா எட்ஜை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி இதுக்கு மேலே ஒரு தையல் போட்டோன்னா நமக்கு வந்து இது ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் வயசானவங்க இருந்தால் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். அம்மாங்களுக்கோ இப்போ இந்த சம்மர் சீசனில் ரொம்ப டைட்டாக போடலன்னா இந்த மாதிரி நைட்டில் கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சு. சென்டர்லேருந்து ஒரு டாட் பிடிக்க போகிறோம். அதாவது கரெக்டாக நம்ம ஷோல்டரோட சென்டரை வந்து ஃபோல்ட் பண்ணி அது கரெக்டாக கீழே எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல ஒரு 3 இன்ச் லென்த்தில் ஒரு டாட் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வந்து கரெக்டாக ஆகிடும். சப்போஸ் வந்து இன்னும் Blouse லூஸாக இருக்குன்னா சைடில் நான் சொன்ன மாதிரி பாட் ஷேப்பில் பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ நெக்கில் நம்ம ஜஸ்ட் லைக் that பட்டி ஒரு கிராஸ் பீஸாக அடித்து நம்ம டேர்ன் பண்ணி மிஷின்லேயே தைச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும்னு நினச்சாலும் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி கீழே இருக்க தம்ஸ் அப் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க.
See you next time. Take care. Bye bye.